வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் தொழில் யோகமும் லக்னமும் வரிசையை பார்த்துட்ருக்கோம். மேச லக்னத்திலிருந்து கும்ப லக்னம் வரைக்கும் வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய தொழில் யோகம் என்ன விதத்தில் அமையுது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத கவனிங்க. உங்கள் லக்னாதிபதி பலமும் முக்கியம், உங்களுடைய 10ஆம் இட அதிபதியும் முக்கியம். இதற்குரிய கிரக சேர்க்கைகளும் உங்களுடைய தொழில் ரீதியான முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். ஸோ நம்ம அந்த வரிசையில் நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற அடுத்த கடைசி லக்னம் மீன லக்னம். ஸோ மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விதமான தொழில் யோகம் அமைப்புகள் ஏற்படும் அப்படின்றத கவனிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான கேள்விகள் எதுவும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னுடைய ஓய்வு நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளேன். சரி, தொழில் யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மீன லக்னம் அப்படின்றது மீனம் பெண் ராசி, நீர் ராசி, குரு ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் உச்சம் பெற்றக்கூடிய அமைப்பு, புதன் நீசமடையக்கூடிய அமைப்பு கொண்ட லக்னம். அது ஒரு ஆண் ராசி, குரு ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு, எந்த கிரகங்களும் அங்கே பலம் பெறக்கூடிய அமைப்பில் பல்வேறு விதமான முரண்பாடுகள் ஏற்படும். ரெண்டுமே உபய லக்னங்கள். உபயம் அப்படின்றதே நிலையற்ற தன்மை அப்படின்னு சொல்லப்படுறது. இதுவா அதுவா அப்படின்ற குழப்பிக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த உபய லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். உபய லக்னங்கள் அப்படின்றது எது எது வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மீனம், மிதுனம், கன்னி அண்டு தனுசு. இந்த 4 லக்னத்துக்காரங்க மாத்திரம் எந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயும் அவர்கள் வந்து இதுவா அதுவானே அவருடைய வாழ்க்கை பாதி காலங்கள் ஓடி முடிச்சிடும். சரி, நம்ம அந்த மீன லக்னத்தில் தொழில் யோகம் தனுசு என்ன விதத்தில் செய்யும்? காலச்சக்கரத்தின் 9ஆம் இடமே, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையே தொழிலாக பண்ணணுமே, பெரிய யோகக்காரங்க பழக்க மீன லக்னம் அப்படின்றத பல்வேறு ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. பல்வேறு ஜோதிட கருத்து நூல்கள், மூல நூல்களில் பூரா அந்த மாதிரி தான் இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை, குருவோடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு. இப்போ இங்கே 10ஆம் இடம் அப்படின்ற போது அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கவனிக்கும் பொழுது மூல நட்சத்திரம், கேதுவின் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மீன லக்னத்திற்கு 3 8 குடைவன். மூன்றாம் இடம்ன்றது முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ். எட்டாம் இடம்ன்றது அவமானம், கண்டம், எல்லா விதத்திலையும் ஏதாவது ஒரு விதத்தில் அவமானப்படுத்தணும் அப்படின்றத இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை அவங்க பெற்றிருக்காங்க 8ஆம் இடமா. அடுத்து உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம், சூரியனின் 6ஆம் அதிபதியின் ஒரு பாதம். இயற்கையாக ஒரு நபருக்கு 10ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியோ அல்லது 8ஆம் அதிபதியோ அல்லது 12ஆம் அதிபதியோ நட்சத்திர சாரங்களாகவோ அல்லது அந்த கிரகங்களோ அமர்ந்தாலே அதிகமான கண்டங்கள். அவர்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, அவர்கள் எந்த இடத்துல என்ன விதமான பணிகள் செஞ்சாலுமே ஒரு அவமானம், ஒரு கண்டம், ஒரு மாதிரியான விஷயங்களில் மாட்டிட்டு முழிக்கிறது, என்ன செய்கிறேன்னு அடுத்த ஸ்கோப் இல்லாமல் திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதில் மிக முக்கியமான நபர்கள் இந்த மீன லக்னம். என்ன காரணம்னா அது நேர்மறை சிந்தனைகளை சொல்லக்கூடியது, பெண் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கும். நேர்மறை சிந்தனையான நபர்கள் எப்பயுமே நேர்மறைக்குள்ளதான் செயல்படணுன்ற எண்ணங்களை மிகுதியாக கொண்ட நபர்கள் மீன லக்னம். தனுசு லக்னம் அப்படின்றது எதிர்மறை சிந்தனைகளை அதிக அளவில் ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த வகையிலாவது எதிர்மறைக்குள்ளே போய் நம்ம சிந்திச்சு நம்ம செயல்பட்டு நம்ம காரியம் நடந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு லக்னம். இதை பார்த்துட்டு இருக்க தனுசு லக்னம் தயவுசெய்து கோவப்பட்டாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்கள் லக்னத்தில் தான் ஆறாம் அதிபதி சுக்கிரனுடைய சாரம் அமர்ந்திருக்கு. உங்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடமா வரும்போது அது அட்டமாதிபதினு வரும்பொழுது தொழிலையும் கெடுக்கிறது இந்த தனுசு தான். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தில் பல்வேறு விதங்களான இயற்கை சீற்றங்களுக்கு ஏற்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவில் தெரிவிச்சிடுறேன். ஸோ இந்த உபய லக்னங்கள் சொல்லக்கூடிய காலங்களில் பிறக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையும் சரி, அந்த இயற்கையுடைய சூழலும் சரி, பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் ஏற்படும். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு ஆகிய இடங்களில் வந்து கிரகங்கள் வந்து பாவ கிரகங்களாக சொல்லப்படுறதும் சரி, கிரகங்களுடைய ஆளுமை பலமாக இருந்தாலுமே இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் அதிக அளவில் ஒரு கெடுதலான ஒரு சூழலையும் உருவாக்கி கொடுக்கும். அதில் மனிதர்கள் பிறக்கும் பொழுது பல்வேறு விதங்களான சிரமங்களை ஆட்படுத்திடுவாங்க. அவர்கள் நினைத்த வாழ்க்கைக்கு ஒன்று, வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒன்றா மாறுபாடாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரி, தொழில் யோகம் 10ஆம் இடம் அப்படி காலச்சக்கரத்தோடைய தன்மையில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தான அதிபதி 10ல் இருக்கே, ரொம்ப யோகத்தை இருக்குமானா கண்டிப்பான முறையில் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நபர்களாக இந்த தொழில் மாத்திரம் அமையவே அமையாது. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் அடிமைத்தன்மையான ஒரு சூழலுக்குள் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பார்க்க வேண்டிய மைண்ட் செட்டு அவங்களுடைய, நான்லாம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா, நான்லாம் எங்கே போக வேண்டிய ஆளுமான்னு சொல்லி அடிக்கடி அவர்களே கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்க தான் மாட்டிட்டு முழிப்பாங்க. அவர்களால் தவறு செய்கிறதுக்கும் மனசு ஒத்துக்காது, மனசாட்சி ஒத்துக்காது. ஒரு விஷயத்தில் தவறு பண்ணிட்டு ஒரு பிரச்சனையில் ஈஸியாக மாட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எந்த வகையிலாவது பாருங்கள், மீன லக்னத்தில் பிறந்தவங்க பல்வேறு அரசு துறையில் இருக்கவங்க வழக்குகள் வாங்காமல் இருக்கவே முடியாது. எந்த வகையிலாவது ஒரு வழக்கை கொடுத்துருவாங்க. அவங்க மேலே வந்து மெம கொடுக்குறதோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் டிஃபால்ட்டை கண்டுபிடிச்சிருவாங்க, எளிதாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ அந்த மீனில் ஏன் காரணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அங்கே 8ஆம் அதிபதி பூராட நட்சத்திரம்ன்றது அவர்கள் எவ்வளோதான் நேர்மையான செயல்பாடுகளுக்குள்ள இருக்கணும், அவர்கள் நேர்மையை சோதிக்கும் விதமாகவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க.
அதை உதாரணமாக நம்ம சொல்லணும்னா, அவர்கள் ஒரு இடத்துல பணி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது, ஒரு அரசாங்க வேலையில் இருக்காங்க அப்படின்னா, சார் நீங்கள் எப்படியாவது இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு கெஞ்சி கெதறி அவர் கையில் ஒரு 500 ரூபா நோட்டை திணிக்கும் போது அப்போ தான் வந்து நிற்பாங்க லஞ்ச ஒழிப்பு துறையிலேருந்து. 5000 கோடி சம்பாதிச்சவனும் 500 கோடி சம்பாதிச்சவனெலாம் மாட்டவே மாட்டாங்க. ஆனால் 50 ரூபா 500 ரூபா லஞ்சம் வாங்கினதுக்கு நம்ம ஒரு வாசகம் போட்டுருவோம், லஞ்சம் வாங்குவது ஊழல் வாங்குவது தவறு அப்படின்னு. ஊழலை உருவாக்குறதே நம்ம தான். ஏன்னா நம்ம தானே கொடுக்குறோம், கொடுக்குறவன் கொடுக்குறனால தானே வாங்குறவன் வாங்குற ஒரு தன்மை வருது. நம்மளே ஓங்கி அரைஞ்சு ஒரு அரை அரைஞ்சிட்டு நம்ம வேலை பாடுறான்னு சொன்னோம்னா கரெக்டாக இருக்கும். நீ எதுக்குடா லஞ்சம் வாங்குற, உனக்கு எதுக்குடா அந்த தன்மை அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலையை சின்சியராக பண்ணிடுவாங்க. ஏன்னா மக்களுக்கான பணி தான் அரசு பணி. ஆனால் நம்ம எங்கே கேட்குறோம், நமக்கு கொடுத்தா போதும், நமக்கு கிடைச்ச சலுகைகள் கிடைச்சா போதும், அவன் நேர்மையாக இருக்கானா இல்லை கன்ற இதாக இருக்கோ என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எனக்கு காரியம் நடந்தால் போதும் தான் மனித இயல்போடைய தன்மை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நாம் பழகிட்டோம். ஒரு விஷயத்தை பழகி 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 அதை மாற்றிக்கிற தன்மை நமக்கு இல்லை. என்ன நடந்தாலும் நடக்கிறதான் போ, அதை என்ன மாறவா போகுது, அதை என்ன மாற்றவா முடியும். இனிமே எங்கே தவறு நடக்குதுன்னா நம்மகிட்ட தான் தவறு இருக்குது. நம்ம என்னைக்கு நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பல்வேறு விதங்களில் மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். 10ஆம் இடம் அப்படின்றது தனுசு லக்னம் அப்படின்ற போது ரொம்ப அக்ரெசிவாக செயல்படும். தன்னுடைய காரியங்களை செயல்படுத்திக்கக்கூடிய அளவில் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய நபர்கள் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அவர்கள் தன்னை அந்த வேலையை தக்க வச்சுக்கிறவர்களையும் போராடுற போராட்டம் வந்து அதிக அளவில் இருக்கும். அவர்கள் எந்த துறையாக இருக்கட்டும், இவர்கள் எந்த துறையை அதிகமாக தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய ஆளுமை அப்படின்றது முதன்மையாக வருது. ஸோ ஆசிரியர் பணிகள், நீதிமன்ற பணிகள், அரசியல் பணிகள், ஓட்டல் நிர்வாகங்கள், ஸ்வீட் ஸ்டாலு, கேது துணிக்கடை, இந்த மாதிரியான அமைப்புகளை அவர்கள் தொழிலாக தேர்ந்தெடுத்து செயல்படுவார்கள். இவர்கள் வந்து தன்னுடைய ஆளுமையை வெளியே காட்டணும் அப்படின்றக்காக பல்வேறு விதங்களான குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அவர்களுக்கு தான் பிரச்சனையை. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கு அப்படின்னாலே ஒரு வகையில் எந்த வகையிலாவது நம்ம வேலை செஞ்சு நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய சிறப்பாக காமிச்சுக்கணும், நம்மளுடைய வருவாயை பெருக்கணுன்ற எண்ணம் மிகுதியாக போய்கிட்டே இருக்கும். ஸோ முதல் தோக்க இடம் எது அப்படி இதுக்காக நம்ம வேலையாக பார்க்க முடியாமல் இருக்கும். சொல்லு பாருங்கள், சாப்பிடாமல் ஒரு மனிதனுக்கு உழைத்து சாப்பிடணும் தான் விதிமுறையாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம குருவோடைய பலத்தை நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் எல்லாருக்குமே இது நடக்குமா? நான் பொதுத்தன்மையில் சொல்கிறது. ஒருவரின் சுய ஜாதகத்தில் குருவின் பலத்தை நம்ம பார்க்கணும். 10ஆம் இட அதிபதி என்ன விதமான நட்சத்திரங்கள்ல அமர்ந்திருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கு அப்படின்னு. இப்போ ஒருவர் மீன லக்னமாக பிறக்கிறாரு அப்படின்னா குருவும் சந்திரனும் இணைந்திருந்தால் மிக மேன்மையான ஒரு நல்ல வழிகாட்டுதலான ஆசிரியராக இருப்பார்.
அவர் தான் கற்ற விஷயத்தை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சமூகத்திற்கான அடையாளத்தை மிக அதிகமாக பதிவு பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி குருவும் செவ்வாயும் இணையுதுன்னா அரசியல் துறை சார்ந்த விஷயங்கள்ல டாப் மோஸ்ட் பர்சனாக இருப்பாங்க. அவங்க சொல்லும் செயலும் ஒன்றாவே இருக்கும். எப்பயுமே எந்த விதமான பாதிப்புகளையும் எளிதாக எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த குருவும் கேதுவும் செய்யறதுன்னா readymade showrooms, sweet stall, hotel நிறுவனங்கள் நடத்துறதுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க. குருவும் ராகும் வெளிநாடுகள் வர்த்தகங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகளை கொடுக்கும். எந்த விதத்திலேயாவது நாம் ஜெயிச்சிடணுன்ற எண்ணங்களை மிகுதியாக கொண்டிருப்பாங்க. எந்த விதத்திலேயாவது டாப் மோஸ்ட் இருந்தால் நான் தான் நம்பர் 1 அப்படின்ற மைண்ட் செட்டில் இயங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த குரு ராகு சேர்றது. இந்த குரு சனி சேர்க்கை வருது அப்படின்றது பார்த்தீங்கன்னா மருத்துவம் துறை சார்ந்த விஷயங்கள்லையும் சயின்டிஃபிக்கலான விஷயங்களாக இருக்கும். அது இன்ஜினியரிங் செக்டார் சார்ந்த துறைகளில் பூராமே ஆளுமை மிக்க நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் குரு சனியுடைய சேர்க்கை பார்வைகள் இருக்கவங்க அதிக அளவில் இருப்பாங்க. சரி, இந்த குரு புதன் இங்கே தான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. குரு புதன் நீயா நானான்ற போட்டியில் நம்மளை பிரச்சனையில் மாட்டி விடக்கூடிய நபர்கள் இந்த குரு புதனுடைய இணைவு பார்வைகள் இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு சுக்கிரன் அவர்கள் வேலையை வந்து கம்முன்னு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியாக செஞ்சுட்டு போயிடணும். வாழ்நாளில் அவர்களுக்கு அந்த குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறவர்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கணும். எப்படா நீ மாட்டுவா, உன்னுடைய எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மீன லக்னத்தை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையின் பிற்பகுதி மாத்திரம்தான் அவர்களுக்கு நல்ல நிலை இருக்கும். அதாவது 50 வயதுக்கு மேலே தான் வயதுடைய வளர்ச்சி, அதான் அனுபவ அறிவுன்னு சொல்லக்கூடியது அதிக அளவில் பெற்ற நபர்கள் இந்த மீன லக்னமாக இருப்பாங்க. இதில் எத்தனையோ பேர் அஸ்ட்ராலஜராக இருக்காங்க. அவர்களுக்கு ஏன் இந்த காரணம் அஸ்ட்ராலஜிஸ்டில் கொடுக்கணும்னா சந்திரனுடைய ஈர்ப்பு சக்தியை அதிக அளவில் கிரகிக்கக்கூடிய நபர்கள். இப்போ மீன லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அந்த கிரகிக்கக்கூடிய சக்தியை உண்டாக்கக்கூடியது இந்த சந்திரன். ஒரு சந்திரன் மூலியமானதான் நம்ம அந்த உடல் இயக்கங்களை நாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த திசாபுத்தி அந்தரங்கள், இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கிறதே சந்திரனுடைய அடிப்படையில். அப்போ இவர்களுக்கு 5ஆம் இடம்ன்ற போது இந்த குரு சந்திரன் சேர்க்கை அப்படின்றது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். எப்பயுமே ஒரு புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் அல்லது எந்த விதமான ஒரு லாபகரமான செயல்பாடுகளை செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரம் அண்டு திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகுந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய தொழில் ரீதியும் சரி உங்களுடைய வாழ்வியலும் சரி நல்ல நிலைக்குள் ஆட்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எனர்ஜி கன்வெர்ட்டிங் பண்ணும்போதே ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதில் வளர்பிறை அப்படின்றது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் சுபகாரியங்களை செய்யுங்க. அதே மாதிரி இதில் நான் தவறுதலாக சொல்கிறேன், நீங்கள் தவறாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா 10ஆம் இடம் தனுசு அப்படின்ற போது ஒரு குரு பாசிட்டிவிட்டி எனர்ஜியும் ஒரு குரு நெகட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும்போது நீயா நானான்ற போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. ஒரே ஆதிபத்தியம் கிரகங்களில் எல்லாத்துக்குமே புதன் கன்னி புதனுக்கும் மீன புதனுக்கும் மாத்திரம்தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்.
கன்னி புதனுக்கும் 10ஆம் இடம் வந்து மிதுன புதன். மீன லக்னத்திற்கும் 10ஆம் இடமா தனுசு குரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தான் ஒரே மாதிரி ஆட்டிடியூட்ஸில் போகும். அவர்களுக்கு வேறு விதமாக இருக்கணும். உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில்களில் மிக ஒரு பரிசுத்தமான ஒரு தன்மையில் இருக்கணும். பரிசுத்தம் அப்படின்றத இந்த காலங்களில் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். உங்களை எல்லா பக்கமும் தள்ளி தான் விடும். கெட்ட வழியில் போ, நீ கெட்ட பக்கமும் சம்பாதி, எப்படியாவது ஏமாற்றி பொழைச்சிக்கோ, ஏதாவது பண்ணி பெரியாளா வா அப்படின்னு தள்ளி விடும். ஸோ நாம் கவனிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு குரு என்ன பலம் பெற்றிருக்கு, நம்மளால் இந்த மாதிரி ஒரு தன்மையில் நம்ம ஒரு பிறப்பு எடுத்திருக்கோம். ஸோ இந்த பிறப்பின் தன்மையில் நம்ம என்ன விதத்தில் தொழிலை சார்ந்த விஷயத்தில் இயங்க முடியும், நாம் மரியாதைக்குரிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஆட்படுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு தன்மையை உங்கள் லக்னாதிபதியும் 10ஆம் இடமும் நல்லா தீர்மானிக்கும். எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிரகங்களுடைய சேர்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகுவுடைய சேர்க்கையும், குரு புதனுடைய சேர்க்கையும், குரு சுக்கிரனுடைய சேர்க்கையும் இந்த மீன லக்னத்துக்கு வந்துடும். அவங்க என்ன விதத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஸோ நம்ம மேக்சிமம் முடிந்தபட்சம் நமக்குரிய தொழில்களில் மிக பெருமையாக ஆற்றலாக இருக்கணும் அப்படின்றத மாத்திரம் தனித்துவமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் தெளிவாக புரியணுன்றக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு என்னுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் பதிவுகள் கொடுக்குறத தெரிஞ்சுக்க முடியும். சும்மா பாதி பார்த்துட்டு கேள்விகளாக கேட்டிங்கன்னா ஒன்றுமே புரியாது. நம்ம இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜோதிடம் நமக்கு ஒரு மூல நூட்களும் சரி, நம்மளுடைய முன்னோர்களும் சரி வழிகாட்டுதல் பண்ணது எல்லாமே நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம சரி பண்ணிக்கணும், நமக்கான பிரதிபலன்களை மக்களுக்கு சமூகத்திற்கு திரும்ப அளிக்கணுன்ற நோக்கத்தில் தான். ஸோ தயவு கூர்ந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் உணருங்க. இங்கே மாற்றம் அன்று மட்டும்தான் மாறாத ஒன்றுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயத்தை நம்ம மாற்றிக்கிட்டால் தான் அதுலேருந்து நம்ம மீண்டும் வர முடியும். ஏன்னா ஒரு தவறான ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்குறதுனால நம்மை சார்ந்திருக்க மனிதர்கள், அடுத்து வர சந்ததிகள் எல்லாருமே திரும்ப திரும்ப நம்ம அதே தவறுக்குள்ளே தான் ஆட்பட்டுருவோம். அதே மாதிரி கண்மூடித்தனமான மூட நம்பிக்கையான விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்கிட்ட டிஸ்கஷனுக்கு கூப்பிட்றதுன்றது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய பிறந்த நாள் தேதி, பிறந்த நேரம், பிறந்த மாதம் அப்படின்றது இருந்து உங்களுடைய பிறந்த ஊருடைய பேரை கொடுத்தால் நான் கண்டிப்பான முறையில் நான் விவாதத்துக்கு வர தயாராக இருக்கேன். ஸோ இது வரைக்கும் லக்ன பதிவுகள் 12 லக்னங்களுக்கான தொழில் யோகத்தை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ அடுத்து இந்த வீடியோ பதிவு மூலமாக நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, அடுத்து நான் கொடுக்கக்கூடிய லக்னங்கள் வரிசையில் வாழ்க்கை துணை ஒரு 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 நபருக்கு என்ன விதமான வாழ்க்கை துணை வரும் அப்படின்றத 12 லக்னத்துக்கும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருந்தாலும் அதை முழுமையாக தயவு கூர்ந்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி எத்தனையோ பேர் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, திருமணமே நடக்காமல் ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தை பாக்கியங்கள் அதெல்லாம் நான் இதுக்குள்ளே கொண்டு வரல. இப்போதைக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம எதிர்த்து சந்திக்கக்கூடிய நபர்கள் நமக்கு என்ன விதமான நன்மை தீமைகளை வழங்குவாங்க அப்படின்றத வீடியோ பதிவாக கொடுக்க போகிறேன். ஸோ ஆண் பெண் பாலினங்கள் மூன்றாம் பாலினமாக இருந்தாலும் அவர்களும் இதை பார்த்துட்டு தனக்கு சந்திக்கக்கூடிய வாழ்க்கை தன் எதிர்காலம் என்ன விதமாக இருக்கும் அப்படின்றத ஒரு விழிப்புணர்ச்சி பண்ணிக்கணும். உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேன்மையான கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.